Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்கான ஒரு புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்த அரசாங்கம் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு விடயத்தை தெரிவுபடுத்தியிருக்கிறார். நேற்றைய நாளும் குறிப்பாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு அமைவாகத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நேற்றைய நாளும் முக்கியமான ஒரு சந்திப்பொன்று நடைபெற்றிருந்தது. இந்த வடக்கு கிழக்கு பிரதிநிதிகள், அதுவும் அரசியல் கட்சி, அதுவும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய நாள் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றிருந்த போதுதான் இந்த விடயத்தை ஜனாதிபதி மக்களுக்காக சொல்லியிருக்கிறார். இந்த வடக்கு கிழக்கு மக்களுக்கு புதியதோர் அரசியல் தீர்வு அப்படி என்று சொல்லியும் அனுரகுமார உறுதியாக சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இப்ப நிலவக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லியும் இந்த மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பொன்றின் அவசியம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இப்போது வடகிழக்கில் இருக்கக்கூடிய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அதுவும் இந்த நீண்ட காலமாக இருக்கக்கூடிய இந்த பிரதேச மட்டங்களில் எதிர்கொள்ளக்கூடிய இந்த மீன்பிடி பிரச்சனைகள், அதே போல இந்த காணி பிரச்சனைகள், விடுவிக்கப்படாமல் இருக்கக்கூடிய காணிகள் தொடர்பான பிரச்சனைகள், அதே போல உட்கட்டமைப்பு வசதி, அதே போல அபிவிருத்தி தேவைகள் என்பன குறித்தும் இந்த சந்திப்பில் முழுதாக ஆராயப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது தமிழ் கட்சி பிரதிநிதிகளுடைய முன்வைத்த சில பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லியும் ஜனாதிபதி ஆலோசனை ஒன்றை சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திற்கும் தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என்று சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கூறியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த இனவாதத்திற்கு எதிரான அரசாங்கம் மேற்கொள்கின்ற எந்த ஒரு தீர்மானத்திற்கும் தமிழ் மக்களை பிரதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இதற்கு ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது நேற்றைய நாளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சந்திப்பில் சி வி கே சிவஞானம், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீதரன், எஸ் ராசமாணிக்கம், சத்தியலிங்கம், ஸ்ரீநேசன், ரவிகரன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோமாக இருந்தால் இந்த அரசாங்கத்தினுடைய முடிவுகளுக்கு இப்ப இருக்கக்கூடிய அனுர அரசை எச்சரிக்கக்கூடியதாக நேற்றைய நாளும் ஹெகலிய, அதாவது பிவித்ரு ஹெகல உரிமை கட்சியினுடைய தலைவர் உதய கம்மன்பில ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். நேற்றைய நாளும் இந்த அரசாங்கத்தினுடைய முடிவு ஆரம்பிப்பதை குறிக்கும் அப்படி என்று சொல்லி, இந்த இனி வரக்கூடிய காலத்தில் இந்த அரசாங்கத்தினுடைய முடிவுகள் கட்டப்படும் அப்படி என்று சொல்லி பிவித்ரு ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவர் உதய கம்மன்பில ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். நேற்றைய நாளும் கொழும்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு ஊடக சந்திப்பில் இதை தெரிவித்திருக்கிறார். இந்த நுகேகொட பேரணி, அதாவது நாளைய நாள் அரசுக்கு எதிராக நடைபெறப் போகின்ற இந்த பேரணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவித்துரு ஹெல உரிமைய, அதே போல ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி, ஜனதா சேவக கட்சி, நவஜனதா பெரமுன உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் பங்கேற்க போவதாகவும் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படுகின்ற முதல் எதிர்ப்பு பேரணிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கக்கூடிய வகையில் மக்களுடன் இணைந்து பேரணியில் கலந்து கொள்ள உள்ளனர் அப்படி என்று சொல்லியும் அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த பேரணியில பங்கேற்காத சில கட்சிகளும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பதாகவும் அவர்கள் அனைவரின் சகோதரத்துவத்திற்கும் தாங்கள் தலைவணங்கி நன்றி கூறுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த அரசாங்கத்தால் இலங்கையினுடைய வரலாற்றில் எதிர்க்கட்சியினுடைய பிரச்சார பேரணி ஒன்றுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகபட்ச விளம்பரத்தை தற்போது இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடை நகரில் நடைபெறும் பேரணிக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவர் உதய கம்மன்பில ஒரு அரசுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். நாளைய நாளும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அரச கூட்டு கட்சிகளால் இந்த இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாபெரும் பேரணி ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான ஒரு விசாரணைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ரணிலுக்கு இந்த மேல் நீதிமன்றத்திற்கு அவருடைய வழக்கு மாற்றப்படுவது தொடர்பாக ஒரு செய்தி ஒன்றும் வெளியிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான பொதுநிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு விசாரணை ஒரு மாதத்திற்குள் முடிக்கப்படும் அப்படி என்று சொல்லி சட்டமா அதிபர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய நாளும் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் அப்படி என்று சொல்லியும் சட்ட சட்டமா அதிபர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமரன் ஏக்கநாயக்கவிற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டு பயணத்தடையை நீக்குமாறும் அந்த மனு மூலம் விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கை இன்று பரிசீலிக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இவற்றை நீதிமன்றத்திற்கு கூறியிருக்கிறார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவினுடைய வழக்கறிஞர்கள் வழக்கு விசாரணை விரைவாக முடிக்கப்படும் என்று அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததை தொடர்ந்துதான் தங்களுடைய கட்சிக்காரருக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு பயண தடையை நீக்குவதற்கான கோரிக்கையை மீளப்பெற நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் பேரில்தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவிற்கு தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் கடந்த வாரத்தில் மிகவும் தீவிரமான ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கக்கூடிய இந்த திருகோணமலையில் இந்த விகாரை தொடர்பான பிரச்சனை, இந்த பிரச்சனை தொடர்பாக அரசாங்கத்திற்கு நாமல் ராஜபக்ஷ ஒரு சவால் ஒன்றை விடுத்திருக்கிறார். சர்ச்சைக்குரிய இந்த திருகோணமலை விகாரையில் இருந்திருக்கக்கூடிய புத்தர் சிலை அகற்றப்பட்டது தொடர்பில் அரசாங்கம் தெளிவான ஒரு விளக்கத்தை வழங்க தவறிவிட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியிருக்கிறார். நேற்றைய நாளும் ஒரு ஊடக சந்திப்பின் போதுதான் அவர் இதை சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த புத்தர் சிலையை அதன் பாதுகாப்புக்காகத்தான் வெளியே கொண்டு சென்ற போது பிக்குகளை தாக்கியது யார் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அரசாங்கம் இன்னும் அந்த கேள்விக்கு பதிலளிக்க தவறிவிட்டது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இந்த நிலையில் தான் நாளைய நாளும் நுகேகொடையில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பேரணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்புடைய அனைத்து காரணங்களையும் தீர்க்கும் அப்படி என்று கூட நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார். அதன் பின்னலாக இந்த எதிர்க்கட்சிகள் யார் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் எனவும் அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பது குறித்து தாங்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள் என்று சொல்லியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இதன் போது அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இப்படியாக அரசு தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் தேர்தல் காலத்தில் ஏராளமான வாக்குறுதிகளை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கியிருந்தார்கள். இருந்தாலும் அந்த வாக்குறுதிகள் தற்போது நிறைவேறாத பட்சத்தில் ஏராளமான முரண்பாடுகள், ஏராளமான எதிர்க்கட்சிகள் மூலமாக பல எச்சரிக்கைகள் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசிற்கு விடப்பட்டுக் கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ஷ மேலதிகமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்படியாக இலங்கையை பொறுத்தவரையில் அரசியல் நிலவரங்கள் சூடுபடுத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக நீங்களும் நாளைய நாளும் நடப்பு விவகாரத்தோடு இணைந்திருக்கலாம். நன்றி.